பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி நுட்பங்கள் சித்திரம்.
ஹே வெண்பா, வா வா வா. என்ன தகவல் எதுவும் சொல்லாம திடீர்னு வந்து இன்ப அதிர்ச்சி குடுக்கற?
இன்ப அதிர்ச்சியா இருந்தா சரி.
என்ன வெண்பா அப்படி சொல்லிப்புட்ட? வா வா வா, உள்ள வா. எத்தனை நாளாச்சு உன்னை பார்த்து.
ஆமா செல்வி, என்னதான் நாம போன்ல பேசினாலும் நேர்ல பேசிக்கிட்ட மாதிரி வருமா?
நெசந்தான் வெண்பா. பாரு, உன்னை திடீர்னு பார்த்ததால எனக்கு ஒன்னும் புரியல. இருப்பிள்ள, உனக்கு பிடிச்ச பலகாரமெல்லாம் செய்யணும், உன்னை நல்லா கவனிக்கணும்.
செல்வி செல்வி, எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு. எப்படியும் ஒரு 2-3 நாள் இங்கே தான் இருப்பேன். அதனால பதறாத, உன்னோட சமையலை நிதானமாவே நல்லா சாப்பிடுறேன்.
ரொம்ப சந்தோஷம். இந்த பிள்ளை, இந்த மோர குடி. ஆமா, என்ன விஷயமா இங்க வந்திருக்க?
செல்வி, நான் இப்ப மேல் படிப்பு படிக்கிறேன்ல, அதுல ஒரு செயல் திட்டம் தயார் செய்யணும். அதுவும் நெல் பத்தினதா இருக்கணும், புது விஷயமாவும் இருக்கணும். எனக்கு உடனே நீயும் உங்க வயலும் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதான் உடனே புறப்பட்டு வந்துட்டேன்.
சரியாத்தான் முடிவெடுத்திருக்க. விவசாயத்துல இப்ப எம்புட்டோ ஆராய்ச்சிங்க நடந்துகிட்டு இருக்கு. அதே போல நிறைய புது தொழில்நுட்பங்களும் வந்துகிட்டே இருக்கு. நம்ம சூழலுக்கு ஏத்த மாதிரியும் வருமானத்தை பெருக்கிற மாதிரியும் இயற்கை சீற்றங்களை தாங்கி வளர்ற மாதிரி நிறைய புது புது ரகங்கள் குறிப்பா நெல்லுல வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம விதைப்பு முதல் அறுவடை வரைக்கும் நிறைய எந்திரங்க வந்துருச்சு. அதனால நேர செலவு பணச்செலவும் குறையுது. பல சவால்களையும் எதிர்த்து ஜெயிக்க முடியுது.
அடேங்கப்பா செல்வி, கேக்கும்போதே உடம்புல ஒரு புது தெம்பு கிடைக்குதே.
வெண்பா, நாளைக்கு காலையில நான் வயலுக்கு போகும்போது நீயும் என்னோட வா. அங்க வந்தனா கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் பச்சை பசேலுன்னு கழனி உனக்கு நிறைய தகவல்களை எடுத்து சொல்லும்.
எத்தனை மணிக்கு போகணும்னு மட்டும் சொல்லு, தயாரா இருப்பா இந்த வெண்பா. செல்வி, நீ பேசுறது அப்படியே தேனா இனிக்குது.
சரிதான், விவசாயம் தானே எங்களுக்கு எல்லாமே. அப்படி இருக்கிறப்ப விவசாயத்தை பத்தி பேசும்போதே மனசுக்கு எம்புட்டு நிறைவா இருக்கு தெரியுமா?
நான் நினைச்சதை விடவே நீ நிறைய விவரங்களை தெரிஞ்சு வச்சிருக்க.
ஆமா வெண்பா, எங்களுக்கு வேண்டிய தகவல்களை வேளாண் அலுவலகத்துல கூட்டம் போட்டு எடுத்து சொல்வாங்க. புது தொழில்நுட்பங்க எங்களை வந்து சேர ரொம்ப உதவியா இருப்பாங்க.
இரு இரு புள்ள, நான் அப்படியே அதெல்லாத்தையும் குறிப்பெடுத்துக்கிறேன்.
உன்னோட வேலையில நீ கண்ணும் கருத்துமா இருக்கியா? அப்ப இதையும் குறிச்சு வச்சுக்க. நெல்லுல உற்பத்தி அதிகரிக்க நிறைய ரகங்கள் இருக்கு. அத பத்தி எடுத்து சொல்ல போறாங்க திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ். பானுமதி அவங்க.
முதலாவதாக ஒரு வீரிய ஒட்டுரக நெல், முதன் முதலாக வந்து 2 லைன் ஹைபிரிட், அதாவது 2 வழி வீரிய ஒட்டுரக நெல் அப்படிங்கிற அந்த ரகத்துக்கு பேர் வந்து கோஆர்எச் 5, அதாவது கோயம்புத்தூர் இருக்கிற நெல்லை துறை மூலமாக வெளியிட்ட அந்த ரகம். இதனோட வயது பார்த்தீங்கன்னா 120லேருந்து 125 நாட்கள். சாதாரணமாக வந்து வீரிய ஒட்டுரக நெல்லோட அரிசி பார்த்தீங்கன்னா நீள அரிசிகளாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர மெல்லிய சன்ன அரிசியாக இருக்குது. அதனால சாப்பாட்டுக்கு உகந்ததாக இருக்குது. மேலும் இதனோட மகசூல் பார்த்தீங்கன்னா 6500 கிலோ ஒரு ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. நெல்லில் அதிகமாக தாக்கக்கூடிய புகையான், தண்டு துளைப்பான் மற்றும் அதாவது டிஸ்கலரேஷன் அப்படிம்பாங்க, அதாவது நெல் முதிர்ச்சி அடையும் போது மணிகள் அப்போ உங்களுக்கு ஒரு கருப்பாகும், அந்த மாதிரி நோய்க்கும் வந்து எதிர்ப்பு திறன் கொண்ட ரகமாக இந்த கோஆர்எச் 5 இருக்குது. அடுத்ததாக கோ 58. சாதாரணமாக வந்து பாஸ்மதி அரிசி வந்து வட இந்திய மாநிலங்களில் இருந்து நிறைய ரகங்கள் வெளியிடுவாங்க. அது வந்து அந்த பகுதிக்கு ஏற்றதாக இருக்கும். இந்த ரகம் வந்து நான் பாஸ்மதி டைப், இந்த பகுதிக்கு ஏற்றதாக இருக்கும். நடுத்தர வயதுடையது, 120 125 நாட்கள். மகசூல் பார்த்தீங்கன்னா 5850 கிலோ ஒரு ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. இது சாதாரண பாஸ்மதியை விட ஒரு 17% அதிகமான மகசூல் கொடுக்கக்கூடியது. மேலும் சாயாத தன்மையுடைய ரகம், துங்குரோய், பச்சை தத்து பூச்சி, குலை நோய் மற்றும் பழுப்பு நோய்களுக்கு வந்து மத்தியம எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகமாக இருக்கு. வறட்சியை தாங்க வளரக்கூடிய ஒரு ரகமாக இருக்கு. அடுத்ததாக ADT 59 குண்டு அரிசி. இந்த ரகத்தோட வயது வந்து 110லிருந்து 115 நாட்கள். இதனோட மகசூல் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு 6100 கிலோ. இது வந்து ADT 37 மற்றும் AST 16 ரகங்களை விட ஒரு 11% அதிக மகசூல் கொடுக்கக்கூடியது. மேலும் சாயாத தன்மையுடைய ரகமாக இருக்கு. முழு அரிசி காணும் திறன் வந்து ஒரு 66% இருக்கு. அதிக மாவாகும் தன்மை உடைய ஒரு ரகமாக இருக்கு. இலை உறை கருகல், துங்குரோ நோய்களுக்கு எதிர்ப்பு திறனும், பாக்டீரிய இலைக்கருகல் மற்றும் இலை உறை அழுகல் நோய்களுக்கு வந்து மத்தியம எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகமாக இருக்கிறது. KKM 1, அதாவது கிள்ளிகுளம் 1 அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாக வந்து நம்ம ஒட்டு சேர்த்து ரகங்களை கண்டுபிடிப்போம். இந்த ரகம் வந்து வெள்ளை பொன்னி உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அந்த ரகத்தை வந்து காமா கதிர்வீச்சுக்கு உள்ளாக்கி அதில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி இந்த ரகத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. 120 நாட்கள் வயதுடையது. அரிசி பார்த்தீங்கன்னா பொன்னி மாதிரியே நடுத்தர சன்ன அரிசி கொண்ட ஒரு ரகம். இதனோட மகசூல் வந்து ஒரு 6100 கிலோ ஒரு ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. சாதாரண பொன்னி அரிசியை விட ஒரு 13% அதிகமான மகசூல் கொடுக்கக்கூடியது. இது ஒரு மத்திய குட்டை ரகம். நிறைய நோய்கள் மற்றும் பூச்சிகளுக்கு எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகமாக இருக்கிறது.
அரும்பரும்பா நெல்லொதிரும் ஏலேலங்கடி ஏலேலோ, அழகு கொண்ட பொண்ணுங்களா ஏலேலங்கடி ஏலேலோ. அரும்பரும்பா நெல்லறுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, அழுக்காம தூக்கி போங்க ஏலேலங்கடி ஏலேலோ. பக்குவமா கதிரறுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, பாய போல காய போட்டு ஏலேலங்கடி ஏலேலோ. சக்கரம் போல் கட்ட வேணும் ஏலேலங்கடி ஏலேலோ, சால பாத கடக்க வேணும் ஏலேலங்கடி ஏலேலோ.
நேரடி நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் என்னென்ன இருக்கு, அத பத்தி நாம தெரிஞ்சுக்கணும்ல. எடுத்து சொல்றாங்க நிலையத்தோட இணை பேராசிரியர் முனைவர் SM Sureshkumar அவங்க.
அதிகரித்து வரும் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் நெல் சாகுபடியில் புதுமைகள் தேவைப்படுகின்றன. இந்த சவால்களை எதிர்கொள்வதற்காக சாத்தியமான தீர்வுகளில் ஒன்று நேரடி நெல் விதைப்பு. அதை DSR என்று அழைக்கிறார்கள், டைரக்ட் சீடட் ரைஸ். நேரடி நெல் சாகுபடி என்பது நாற்றை பதிய வைக்காமல் விதைகளை நேரடியாக வயலில் விதைக்கும் ஒரு முறையாகும். நேரடி நெல் விதைப்பு செய்வதன் மூலம் 30% அளவு தண்ணீர் சேமிப்பு மற்றும் ஏக்கருக்கு 5000 ரூபாய் வரை விவசாயிகளுக்கு செலவு குறைகிறது. இதற்காக விவசாயிகள் கோடை உழவு மேற்கொண்டு வயலை சமம் செய்து நிலத்தை தயார் செய்ய வேண்டும். நாற்று நடவு முறையுடன் ஒப்பிடும்போது நேரடி விதைப்பு பல நன்மைகளை கொண்டுள்ளது. நேரடி நெல் சாகுபடிக்கு நாற்றை பதிய வைத்து நடவு செய்வதை விட குறைந்த உழைப்பு தேவைப்படுகிறது. இதனால் விவசாயிகள் நேரம் மற்றும் பணம் மிச்சமாகிறது, குறைந்த செலவாகிறது. ஏனென்றால் நாற்று பதிய வைத்தல் மற்றும் நடவு செய்வதற்கு கூலி செலவுகள் மிச்சமாகின்றன. வயலில் குறைந்த அளவு நீரே தேவைப்படுகிறது. ஏனென்றால் நாற்றை பதிய வைத்து நடவு செய்யும் போது ஏற்படும் நீர் இழப்பு தவிர்க்கப்படுகிறது. நேரடி நெல் சாகுபடி மண் அமைப்பை மேம்படுத்த உதவுகிறது. ஏனென்றால் அடிக்கடி உழுவது மற்றும் பிற மண் அமைப்பு மேலாண்மை நடைமுறைகள் தேவையில்லை. நேரடி நெல் DSR பயிர்களை விரைவில் நடவு செய்யவும் அறுவடை செய்யவும் அனுமதிக்கிறது. இது விவசாயிகளுக்கு அதிக வருமானம் ஈட்ட உதவுகிறது. நடவு பயிரை விட 7 முதல் 10 நாட்கள் முன்பே அறுவடைக்கு வந்துவிடுகிறது. நேரடி நெல் விதைப்பை இரண்டு வழிகளாக பயன்படுத்தலாம். ஒன்று, உலர் நேரடி விதைப்பு. இம்முறையில் நிலத்தை உழுது பண்படுத்தி சமப்படுத்த வேண்டும். பின்னர் ஈரப்பதம் இல்லாத நிலத்தில் விதைகளை நேரடியாக விதைக்க வேண்டும். இந்த முறையில் மண் ஈரப்பதம் குறைவாக இருக்கும் பொழுது அல்லது மழை காலத்திற்கு முன்பு விதைகள் நேரடியாக வயலில் விதைக்கப்படுகின்றன. இந்த முறை குறைந்த நீர் கிடைக்கும் பகுதிகளுக்கு ஏற்றது. இரண்டாவது முறை ஈரமான நில நேரடி விதைப்பு. இம்முறையில் நிலத்தை ஈரப்பதமாக இருக்கும் வரை உழுது பண்படுத்த வேண்டும். ஆனால் முழுமையாக நீர் தேங்கக்கூடாது. பின்னர் ஈரமான மண்ணில் விதைகளை நேரடியாக விதைக்க வேண்டும். விதைகளை கையால் விதைப்பது அல்லது ஒரு எளிமையான கருவி மூலம் விதைப்பது போன்ற பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தலாம். இந்த முறை அதிக மழை பெறும் பகுதிகளுக்கு ஏற்றது. வரிசை விதைப்பு முறைகளை பயன்படுத்துங்கள். இது செடிகளுக்கு இடையே சரியான இடைவெளியை வழங்குகிறது மற்றும் சூரிய ஒளி ஊடுருவலை உறுதி செய்கிறது. விதைப்பு ஆழம் 2 முதல் 3 சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். கருவி மூலம் நேரடி நெல் விதைப்பு செய்யும் போது பயிர் சாகுபடி முறையில் அதிக கவனம் செலுத்தினால் நேரடி நெல் விதைப்பில் பெரிய வெற்றியை பெறலாம். விதை கருவி மூலம் விதைப்பதால் விதை அளவு குறைகிறது. 25 முதல் 30% அளவு விதைகளை சேமிக்க முடிகிறது. நாற்று நடவு தவிர்க்கப்படுகிறது. ஆள் செலவு பெருமளவில் குறைகிறது. குறிப்பாக பயிர் வெளிவரும் கட்டத்தில் விதைத்த 7 முதல் 15 நாட்கள் நேரடி நெல் முக்கியமான காலமாகும். விதைப்பு முதல் தோற்றம் வரை விதை அழுகுவதை தவிர்க்க மண்ணை ஈரமாக வைத்திருக்க வேண்டும். ஆனால் நிறைவுற்றதாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு பாசனமும் 2 அங்குல நீர் இருந்தால் போதும். நேரடி விதைப்பு நெல்லுக்கு சீரான நீர்ப்பாசனம் தேவை. வயலில் நீரை தேங்காமல் தேவைக்கேற்ப நீர்ப்பாசனம் செய்யுங்கள். அதிநவீன நீர்ப்பாசன முறைகளை பயன்படுத்துவது நீர் பயன்பாட்டை மேம்படுத்தும்.
வெண்பா, உயர் விளைச்சல் நெல் ரகங்கள் இருக்கு. அத பத்தி விரிவா எடுத்து சொல்றாங்க நிலையத்தோட இணை பேராசிரியர் முனைவர் பி. யோக மீனாட்சி அவங்க.
விவசாயிகள் மத்தியில் நிறைய ரகங்கள் பிரபலமாக இருக்குது. அதுலேயும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து சமீப காலங்களில் உயர் விளைச்சல் தரக்கூடிய நல்ல தர பண்புகள் இருக்கக்கூடிய ரகங்களை வந்து வெளியிட்டு இருக்காங்க. முதலாவதுவாக பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து 2015ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா திருவூர்குப்பம் நெல் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து TKM 13 அப்படின்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் 120லிருந்து 125 நாட்களுக்குள்ள முதிர்வடையக்கூடியது. ஹெக்டேருக்கு வந்து 5950 கிலோ அளவில் வந்து இருக்கக்கூடியது. இலை சுருட்டு புழு, தண்டு துளைப்பான், பச்சை தத்து பூச்சி போன்ற பூச்சிகளுக்கும் குலை நோய், துங்ரோ வைரஸ், கதிர் உறை அழுகல், இலைப்புள்ளி போன்ற நோய்களுக்கும் வந்து மிதமான எதிர்ப்பு திறன் வாய்ந்ததாக இருக்கிறது. அதிக அரவை திறன் மற்றும் முழு அரிசி காணும் திறன் கொண்டது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து கோ 52ன்னு ஒரு ரகம் வந்து 2017ஆம் ஆண்டு வெளியிட்டாங்க. 135 நாட்களில் முதிர்வடையக்கூடியது. மத்திய உயரம் கொண்டது, சாயாத தன்மை வாய்ந்தது. இதோட 1000 மணி எடை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 11.1 கிராம் இருக்கிறது. மத்திய சன்ன வெள்ளை அரிசி உடையது. அதோட மகசூல் திறன் பார்த்தீங்கன்னாக்கா ஹெக்டேருக்கு வந்து மிக அதிகமாக 6.5 டன்கள் அளவில் இருக்கிறது. கதிர் உறை அழுகல், புகையான், தத்துப்பூச்சிகளுக்கு எதிர்ப்பு திறனும், குலை நோய், இலை சுருட்டுப்புழு மற்றும் தண்டு துளைப்பானுக்கு மிதமான எதிர்ப்பு திறனும் கொண்டது. ADT 54 அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ரகம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு தமிழ்நாடு நெல்லாராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்டது. இதோட வயது வந்து 130லிருந்து 135 நாட்கள். இதோட 1000 மணி எடை பார்த்தீங்கன்னாக்கா 16.5 கிராம் அளவில் இருக்கிறது. மத்திய உயரம் மற்றும் சாயாத தன்மை வாய்ந்தது. மத்திய சன்ன வெள்ளை அரிசி. சமையல் பண்புகள் எல்லாமே வெள்ளை பொன்னிக்கு இணையாக உள்ளதுனால இந்த ரகத்தை வந்து வெள்ளை பொன்னிக்கு மாற்றாக வந்து விவசாயிகள் வந்து தேர்வு செய்யலாம். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா குலை நோய், தண்டு துளைப்பான் மற்றும் இலை சுருட்டு புழுவுக்கு மிதமான எதிர்ப்பு திறன் வாய்ந்ததாக இருக்கிறது. 2023ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா கோ 56 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர் விளைச்சல் ரகம். இது கோயம்புத்தூர்ல நெல் துறையிலிருந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கிறாங்க. இதுவும் மத்திய கால ரகம், 130லிருந்து 35 நாட்களில் முதிர்வடையக்கூடியது. ADT 58 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம் வந்து 2023ஆம் ஆண்டு வெளியிட்டிருக்கிறாங்க. 125 நாட்களில் சாகுபடிக்கு வரக்கூடியது. இது வந்து நடுத்தர சன்ன வெள்ளை அரிசி உடையது. அரவைத்திறன் வந்து 72% முழு அரிசி காணும் திறன் வந்து 65% கொண்டது. மகசூல் திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஹெக்டேருக்கு வந்து 6370 கிலோ அளவு தரக்கூடியது. ADT 39 போலவே சமையலுக்கும் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி போன்ற பலகார வகைகள் செய்வதற்கும் ஏற்ற ரகமாக வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. குலை நோய், இலை உறை கருகல், இலை உறை அழுகல் ஆகியவற்றிற்கு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டதாக இந்த ரகம் இருக்கிறது.
வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
எல்லா பயிரை போல நெல்லுலையும் களை ஏற்படத்தான் செய்யும். நெல்லில் ஒருங்கிணைந்த களை மேலாண்மை பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் AP Srinivasa Perumal அவங்க எடுத்து சொல்றாங்க.
பொதுவாக நெல்லில் பார்த்தீங்கன்னா பூச்சிகளால் வந்து 30%, நோய்களால் வந்து 20% வந்து பாதிக்கிறது. களைகளால் மட்டும் பார்த்தீங்கன்னா 45% அளவுக்கு வந்து விளைச்சல் வந்து பாதிக்கிறது. களைகள் வந்து விளைச்சலை பாதிக்கிறது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா வேறு பூச்சிகள் வர்றதுக்கு வந்து முக்கியமான காரணிகளாக வந்து விளங்குகிறது. இவ்வாறு காணப்படும் களைகளை வந்து நம்ம ஒரே முறை கட்டுப்படுத்துவது மிகவும் சிரமமான காரியமாகும். எளிமையாகவும் அந்த களைகளை வீரியத்தை குறைக்கிறதுக்கு எப்பொழுதும் நம்ம ஒன்று அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட முறைகளை பயன்படுத்தும். அதையே நம்ம வந்து ஒருங்கிணைந்த களை மேலாண்மைன்னு சொல்லுவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா கை களை நடவு செய்த 15 நாளுக்குள்ள வந்து இந்த கை களைகளை வந்து எடுத்துடணும். திருத்தி நெல் சாகுபடியில் பார்த்தீங்கன்னா 25க்கு 25 சென்டிமீட்டர் இடைவெளியில வந்து பயிர் செய்வோம். ஸோ அந்த இடைவெளியில பார்த்தீங்கன்னா இந்த கோணோவீட்டரை வந்து முன்னும் பின்னுமா இழுக்க வேண்டும். முன்னாடி இழுக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நிலத்தில் இருக்க களைகளால் வந்து பிடுங்கப்படும். பின்பக்கம் இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது மாதிரி பிடுங்கப்பட்ட களைகள் வந்து அந்த மண்ணிலே அழுத்தப்படும். அது மாதிரி அழுத்துறதுனால பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து அதிக அளவு இயற்கை சத்து வந்து சேருது. மண்ணை நல்லா வந்து களைக்கு விடுறது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா வேரோட வளர்ச்சியை வந்து அதிகமாக இருக்குது. களைக்கொல்லியானது இரண்டு முறைகளில் வந்து அடிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா களை முளைப்பதற்கு முன்னாடி களைக்கொல்லியை வந்து உபயோகிக்கலாம். நடவு செய்த 3லிருந்து 5 நாளுக்குள் களைக்கொல்லியை வந்து பயன்படுத்தி வேணும். கைத்தெளிப்பானு பார்த்தீங்கன்னா ஃபேன் டைப்பான நாசில் வந்து நம்ம பயன்படுத்தணும். மற்ற வகையான உருளை நாசுலோ இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வகையான நாசல்களை வந்து உபயோகித்தோம்னா களைக்கொல்லி வந்து வயலில் வந்து சீராக படாது. வயலில் வந்து களைக்கொல்லியை வந்து தெளிக்க முடியவில்லை என்றால் அந்த களைக்கொல்லியை வந்து 25 கிலோ மணல், 25 கிலோ மக்கிய தொழு உரம், இது ரெண்டுத்தையும் நன்றாக கலந்து அதே மாதிரி 3லிருந்து 5 நாளுக்குள் வயல் முழுக்க இறைத்து விட வேண்டும். இறைக்கும் போது பார்த்தீங்கன்னா வயலில் வந்து ஒரு அங்குலம் அளவுக்கு மட்டுமே தண்ணீர் இருக்க வேண்டும். அந்த ஒரு அங்குலம் இருக்கிற தண்ணி வந்து அனைத்தும் வந்து பயிர்களால் வந்து உறிஞ்சப்பட வேண்டும். அது உறிஞ்ச பின்பே நம்ம வந்து புதிய நீர்ப்பாசனம் வந்து பயன்படுத்துகிறோம். இவ்வாறாக நம்ம தெளிக்கும் போது பார்த்தீங்கன்னா உரிய நேரத்தில் வந்து நம்ம களைக்கொல்லி அரிக்க முடியும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா அங்கக வேளாண்மை முறைகளை பயன்படுத்தி கூட நம்ம நெல் வயலில் இருக்கும் களைகளை வந்து கட்டுப்படுத்தலாம், கோடை உழவு பண்ணலாம். இவ்வாறாக நம்ம வெவ்வேறு முறையான ஒருங்கிணைந்த களை மேலாண்மையை பின்பற்றுவதன் மூலம் நமக்கு அனைத்து களைகளும் கட்டுப்படுத்த முடியுது.
நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. ஆ நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. அதை கொல்லும் வகையிலே இனம் கண்டு கொள்ளணும் மஞ்சள் நிறத்து பூச்சி. அதை கொல்லும் வகையிலே இனம் கண்டு கொள்ளணும் மஞ்சள் நிறத்து பூச்சி. ஆ நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி.
என்ன வெண்பா, விவரங்களையெல்லாம் கேட்டுக்கிட்டு தானே இருக்க?
எல்லா விவரங்களையும் கேட்டதோட குறிப்பும்ல எடுத்துட்டு இருக்கேன்.
விவசாயிங்க நெல் வயல்ல பல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அதுல ஒரு பிரச்சனை தான் நெல் வயல்ல தீவிரமா பாசி படிகிறது. இந்த பிரச்சனையை பத்தின தகவல்களும் இதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு எடுத்து சொல்றாங்க நிலையத்தின் உதவி பேராசிரியர் முனைவர் எஸ். சுதாஷா அவங்க.
திருவள்ளூர் மாவட்டத்தில் மேற்கொண்ட பரிசோதனையில் நெல் வயல்கள் சொர்ணவாரி பட்டத்தில் தீவிரமான பாசிகள் தாக்குதலுக்கு ஆளாகின்றன. மண்ணின் காரத்தன்மை மற்றும் நீரின் காரத்தன்மை அதிகமாகும் பொழுது பாசிகள் தாக்குதல் அதிகமாகவே காணப்படும். இதனால் காரத்தன்மை உடைய நிலங்களில் தாங்கி வளரக்கூடிய நெல் ரகங்களை அவ்வப்போது பல பரிசோதனைகளுக்கு பிறகு வெளியிட்டு வருகிறார்கள். விவசாயிகள் முதலில் நெல் விதை தேர்வில் மிகவும் கண்டிப்பாக இருப்பது முக்கியம். TNAU ரக விதைகள், முக்கியமாக TKM விதைகள் இந்த மண்ணிற்கு மிகவும் பொருந்தி வருகின்றன. கோ 55, TKM 13 போன்ற ரகங்கள் மிகவும் ஏதுவாக உள்ளன. அடுத்தது, மண்ணின் காரத்தன்மையை மாற்றுவது என்பது கடினமாக இருந்தாலும் அதனை ஓரளவுக்கு நாம் கையாள முடியும். ஏனெனில் பாசிகள் நெல் வயலை சுத்தமாக மூடி சூரிய ஒளி புகாதவாறு தடுத்து விடுகின்றன. அதனால் நெற்பயிர்களின் ஒளிச்சேர்க்கை மற்றும் அவற்றின் செயலியல் அனைத்தும் பாதிக்கப்படுவதால் செடிகள் அசாதாரணமாக குட்டையாக வளர்கின்றன.
மேலும் நோய் எதிர்ப்பு திறனை இழந்து விடுகின்றன. இதனால் அனைத்து வகை பூச்சிகளும் நோய்களும் நெற்பயிர்களை தாக்குவதாக அமைந்து விடுகிறது. அதனால் பாசிகளை கட்டுப்படுத்துவது முதல் வேலையாக கருதப்படுகிறது. இவற்றை கட்டுப்படுத்த கோனோவீடர் என்ற கருவி மூலம் அவ்வப்போது களை எடுக்கலாம். இந்த பாசிகள் தாக்குதல் அதிகமாக இருக்கும் பொழுது நெல் வயல்களில் அதன் இளம் பருவத்தில் குருத்து பூச்சிகள் மற்றும் த்ரிப்ஸ் என வகைப்படும் பூச்சிகள், இலை மடக்கு புழு இவை அதிகமாக இருக்கும். நடவு வயலில் நட்ட 40 நாட்களுக்கு எந்தவித பூச்சிக்கொல்லி மருந்துகளும் தேவைப்படுவதில்லை. சரியான உர மேலாண்மையும் ஜிங்க் சல்பேட் அப்ளை செய்வதன் மூலமும் நாம் இந்த பூச்சி நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியை நமது பயிர்களுக்கு கொடுப்பதன் மூலமே பயிர்கள் இவற்றிலிருந்து மீண்டு விரைவாக செழித்து வளர்வதில் மிகவும் மும்முரமாக இருக்கின்றன. அடுத்தது விதை நேர்த்தி என்பது மிகவும் முக்கியமான செயலாக கருதப்படுகிறது. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலிருந்து சூடோமோனாஸ், பேசிலஸ் சப்டிலிஸ் போன்ற பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட்ஸ் இப்பொழுது அதிகமாக வெளியிடப்படுகிறது. இவற்றை ஒரு கிலோவிற்கு 10 கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து உங்கள் நாற்று வயல்களில் நீங்கள் நடலாம். அதனை தவறவிட்டவர்கள் நாற்றுக்களை எடுத்து வயலில் நடும் பொழுது அந்த நாற்று நனைத்தல் முறையிலும் இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் போன்ற உயிர்கொல்லிகளை நாம் பயன்படுத்துவது நல்லது. இவை சுற்றுப்புற சூழ்நிலைக்கும் எந்த பாதகமாகவும் அமைவதில்லை. 40 நாட்களுக்கு பிறகு வயல்களில் உள்ள பூச்சிகளை ஆராய்ந்து அதன் தன்மைக்கேற்ப பூச்சிக்கொல்லி மருந்துகளை உபயோகிக்க வேண்டும், தேவை ஏற்பட்டால் மட்டும். வயலில் பாசிகளை கட்டுப்படுத்துவதற்கு வயலில் நீரை வடிகட்டி 0.5% காப்பர் சல்பேட் என்கின்ற மயில் துத்தத்தை நாற்று நட்டு 10 நாட்களுக்கு ஒரு முறையும் பிறகு 10 நாட்கள் இடைவெளியும் தெளிக்க வேண்டும். அல்லது 1 கிலோ மயில் துத்தத்தை 10 கிலோ மணலுடன் சேர்த்து சாக்கு பையில் இட்டு நிலத்தின் வாய்மடையில் வைத்து நீர்ப்பாசனத்தை மேற்கொள்ளலாம். நெல் கதிர்கள் முற்றி வரும்பொழுது தண்டு இலை உறை அழுகல் நோய், இலை உறை கருகல் நோய் இவை மண்ணிலிருந்து கிளம்பும் நோய் காரணிகளால் ஏற்படுகின்றன. மண்ணில் சூடோமோனாஸ் அல்லது பேசிலஸ் சப்டிலிஸ் என்ற உயிர்கொல்லி மருந்துகளை தெளிப்பதன் மூலமும் அல்லது மண்ணில் நேரடியாகவே அப்ளை செய்வதன் மூலமாகவும் தாராளமாக இதை கட்டுப்படுத்தலாம். காற்று வழியாக பரவும் நோய்களுக்கு ட்ரைஃப்ளாக்சிஸ்ட்ரோபின் பிளஸ் டெபுகோனோசோல் என்ற ஒரு பூச்சாட கொல்லியை மட்டும் பயன்படுத்தினால் இப்பொழுது அது சிறந்த தீர்வாக உள்ளது.
விவசாயிங்க தரப்புல இருந்து அவங்களோட அனுபவத்தையும் தெரிஞ்சுக்கணும்ல?
கண்டிப்பா.
திருவள்ளூர் மாவட்டம் ஈக்காடு கண்டிகை கிராமம் ஆர். கருணாகரன் அவங்க சொல்ற விவரங்களையும் கேட்டுப்போம்.
நெல் சாகுபடியை பற்றி சொல்லுங்கள்.
கழனியை ரெடி பண்ணிட்டு 25 நாள் 30 நாளில் நெல் நடவு நடுறோம் சார். மிஷின் நடவு நடுறோம், இயந்திர நடவு. இல்லைன்னா ஆளை வச்சு நடுறோம். பூச்சி வந்ததுன்னா ஒட்டுண்ணி கட்டலாம், இல்லைன்னா பூச்சி மருந்து அடிக்கலாம். களை நிர்வாகம், களை கொல்லிங்க இருக்குது. களை கொல்லி எடுக்கலைன்னா ஆளை வச்சு களை எடுத்துக்கிறோம் சார். அது போல் பண்ணுற பூச்சி இருந்தால் பூச்சி மருந்து அடிக்கிறோம். மிஷின் அறுவடை தான் சார். இப்போ லேபர்ன்றது அறுவடையே கிடையாது. அதுவும் நல்லா இருக்குது சார். அதுவும் புது ரகம் போடுறோம்.
என்ன ரகங்கள்லாம் பயன்படுத்துகிறீங்க?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா BPT 5204 பாப்பட்லான்னு சொல்லிட்டு அந்த ரகம் சார். அப்புறம் வந்து MUT 1290 அந்த ரகத்தை யூஸ் பண்ணுறேன் சார். அப்புறம் 1638ன்னு ஒரு நெல் ரகம். அப்புறம் மகேந்திரா 606. நம்ம தமிழ்நாடு ரகம் பார்த்தா ADT 45, ADT 54 அந்த ரகம் யூஸ் பண்ணுறேன் சார். திருவூர் குப்பம் KVK TKM 13 அந்த ரகத்தையும் பயிர் சாகுபடி செய்கிறேன் சார்.
இல்லை நீர்ப்பாசனம்லாம் எப்படிங்க?
இரவை பயிர் தான் எங்களுது. தண்ணி பாய்ச்சி தான் நான் சேடை ஓட்டி நடுவு நடுறேன் சார். எங்கள் வில்லேஜில் வாட்டர் நல்லா சர்ப்ளஸாக இருக்குது சார்.
அது பூச்சி நோய் தாக்குதல்லாம் நெல்லில் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, உங்களுக்கு எப்படிங்க?
ஆமாம் சார், தழைச்சத்து அதிகமாக யூரியா எதனா அதிகமாக போட்டாலோ இல்லைன்னா சீதோஷ நிலை கொஞ்சம் ஒரு மாதிரி மேகம் மூட்டமாக அது போயிருந்தால் கொஞ்சம் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும் சார். அந்த நேரத்தில் ஒட்டுண்ணி கட்டலாம். அப்படி இல்லைன்னா பூச்சி மருந்து தெளித்து தான் ஆகணும் சார்.
களை எடுக்கிறது?
களை எடுக்கிறது அதான் சார், களை கொல்லி போட்டுடுறோம். அப்படி இருந்ததுன்னா ஆளை வச்சு கொஞ்சம் களை எடுத்துறேன் சார்.
நெல்லில் இயற்கை முறையில் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இருக்குது சார், வாய்ப்பு இருக்குது. இயற்கை முறையில் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதில் வந்து கொஞ்சம் கஷ்டங்களும் இருக்குது. இயற்கை விவசாயம் போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் அதை போக முடியும்.
இப்போ அடுத்தடுத்த பருவத்தில் நீங்கள் இயற்கை முறையிலே செய்யும்போது அதுவும் வந்து ஈல்டு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? ஒரு 4-5 வருஷம் தொடர்ந்து
வரும் சார். அதான் கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக ஒரு 4-5 வருஷம் மண் வந்து நம்ம மாற்றணும் சார். தொழு உரத்தை எடுத்து பசுந்தாள் உரத்தை போட்டு நம்ம இயற்கை பூச்சி வெரைட்டி போட்டு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றின்னு வந்தால் தான் மண் வந்து அந்த ரசாயனம் போயிட்டு இயற்கையாக மண்ணும் மாறினா தான் சார் நமக்கும் அந்த மகசூல் வர்றதுக்கு மண் தயாராகும் சார்.
அது மண் தயாராகிட்டா அதுக்கப்புறம் மகசூல் நல்லா கிடைக்கும்.
அது அப்புறம் மகசூல் வரும்.
எத்தனை போகம் சாகுபடி செய்கிறீங்க நெல்லில்?
நெல் பயிர் 3 போகம் கூட செய்கிறோம் சார். நாங்கள் 3 போகமும் செய்கிறோம்.
நிலத்துக்கு சத்துலாம் தேவைப்படும் இல்லைங்களா? 3 போகமும் நீங்கள் சாகுபடி செஞ்சீங்கன்னாக்கா
ஆமாம் சார், வருடத்துக்கு ஒரு முறை தொழு உரம் ஓட்டுவோம் சார். தொழு உரம் ஓட்டுவோம், இல்லைன்னா பசுந்தாள் உரம் வதிப்போம் சார்.
இதில் எப்படி வருமானம்லாம் எப்படிங்க நெல்லில்?
கடந்த 10 வருஷமாக நெல் விலை கம்மியாக இருந்துச்சு சார். இப்போ கூட்டி இருக்குது. இன்றைக்கி நல்லா விவசாயிங்க மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க. நல்ல விலை கூடி தான் இருக்குது. பரவாயில்ல சார்.
அடுத்ததா பாரம்பரிய நெல் ரகம் பயிரிடும் திருத்தணி வட்டம் குப்பம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி இ. சண்முகம் அவங்களோட அனுபவங்களையும் கேட்டுக்குவோம்.
என்ன பயிர்கள்லாம் நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
காய்கறி வகையில் ஒரு 10 ரகம், கீரை வகையில் ஒரு 7-8 ரகம் பண்ணுறேன். பாரம்பரிய நெல் ரகம் மட்டும் ஒரு 2020லேருந்து பண்ணின்னு இருக்கிறேன் இயற்கை விவசாயம்.
இப்போ இந்த இயற்கை முறையில் நீங்கள் சாகுபடி செய்கிறதுனால இந்த மாதிரி சாகுபடி செய்கிறாரு, இயற்கையாக செய்கிறாரு, நம்ம போய் வாங்குவோம், இதை தான் வாங்கணும் அப்படின்ட்டு வாங்குறவங்க இருக்காங்களா?
ரைஸு வந்து இப்போல்லாம் கேட்டு வாங்குறாங்க சார்.
ரைஸ் வந்து திருவிழாங்காட்டில் ஒரு இடம் இந்த முறை வந்து வாசனை சீரக சம்பான்னு ஒன்று போட்டேன். ஒரு பை தான் எடுத்து போய் முதல்ல ஒருத்தர் கேட்டாருன்னு கொடுத்தேன். அவர் சாப்பிட்டு அவர் 4 பேருக்கு சொல்லி ஒரே வாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 பை வரைக்கும் 25 கிலோ பை அங்கேயே சேல்ஸ் பண்ணேன். வாங்கிட்டாங்க.
அதனால் இயற்கை முறையில் செய்யும்போது நல்லா விற்பனை ஆகுது.
நல்லா எல்லாம் விற்பனை ஆகுது.
நெல் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் நோய் தாக்குதல் இருக்கும், பூச்சி தாக்குதல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க இயற்கை விவசாயத்தில்?
இது வரைக்கும் இல்லை சார். என்னன்னா முன்கூட்டியே 25 நாளில் இந்த பத்தியில கசாயம் அடிக்கணும்னா அன்றைக்கி பண்ணிவிடுவேன் நான் உடனே. ஏன்னா லேட் பண்ண மாட்டேன், முன்கூட்டி அது வர்றதுக்கு முன்னாடி பண்ணிடுறது. அதே மாதிரி அந்த நெல்லில் பூ வருது பாருங்கள், அப்போவே வந்து தேமோர் கரைசல்னு ஒன்று இருக்குது. தேங்காய் பால் மோரில் மிக்ஸ் பண்ணி 8 நாளில் அதை ப்ராசஸ் பண்ணி பண்ணுறது. அதை அடித்தோம்னா பூக்கள் கூட ஒரு கம்மியாக இருக்கிறது கூட அதிகமாக பூக்க வாய்ப்பு இருக்குது. அந்த இதுவும் டெக்னிக்கெல்லாம் பண்ணுவேன். மீன் அமிலம் தொடர்ந்து தண்ணியில் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை இடையில விட்டுக்கினே இருப்பேன். நான் ஒரு தண்ணிக்கு கூட உரம் இல்லாத காலியாக தண்ணி பாய்ச்சந்தே இல்லை. அது மாதிரி உரத்தை வந்து உடனே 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 தயார் பண்ணிட்டு நம்ம சொந்த பொருளை வச்சு பண்ணுறோம். அதனால் தொடர்ந்து பண்ணுறதுனால அதிலெல்லாம் பிரச்சனை இல்லை.
நெல் பயிருக்கு அந்த நிலம்லாம் எப்படி தயார் பண்ணுவீங்க?
பசுந்தாள் உரத்தை விதைச்சிட்டோம் சார். 45 நாள் வரைக்கும் விட்டுட்டு பூ வரும்போது அதை மடித்து உழுதுட்டு நல்லா மக்கின பிறகு அதுக்கப்புறம் நாற்று எடுத்து நடுவோம். நடுறதுக்கு முன்னாடி இந்த ஊட்டமேற்றிய உரத்தை ஒரு டைம் ஆக்ட் பண்ணிவிடுவோம். பண்ணிட்டு நட்டோம்னா தொடர்ந்து அடுத்த தண்ணியிலேருந்தே மறுபடியும் அந்த இயற்கை உரங்களை அமிர்த கரைசல், மீனமிலம், பஞ்சகாவியம் யூஸ் பண்ணுவோம், ஜீவாமிர்தம் இதெல்லாம் வந்து தொடர்ந்து ஒரு தண்ணிக்கு ஒரு டைம் போய் பாய்ச்சிக்கினே இருப்போம். அதனால் வந்து வீரியம் குறையாமல் ஓரளவுக்கு வரும்.
அந்த மாதிரி அது பயிர் வந்து வீரியமாக இருக்கிறதுனால அந்த பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல்லாம் குறையும்.
எதுவும் இல்லை சார், இல்லை. ஆனால் இந்த ஃபெர்டிலைசர் போடுறவங்க உரம் போட்டு பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கருக்கருன்னு வரும். இது வந்து லைட்டாக வெளுத்தா மாதிரியே இருக்கும், வளர்ச்சி நல்லா கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது.
அந்த நெல் மணிகள்லாம் எப்படி நல்லா திரட்சியாக இருக்குமா?
நல்லா நல்லா திரட்சியாக இருக்குது சார்.
கம்பு, சோளம், ராகி நெல், கரும்பு, மக்காச்சோளம், எள், காய்கறி, பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ் பயிர் இல்லம். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. உயிர் உரமாக செயல்படுமே. உயிர் உரமாக செயல்படுமே.
வெண்பா, பேனாவும் நோட்டுமாவே இம்புட்டு நேரம் இருந்ததை பார்த்தா எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம குறிச்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
செல்வி, எம்புட்டு விஷயம் எல்லாத்தையும் அப்படியே ஒண்ணு விடாம குறிச்சுக்கிட்டேன். குறைஞ்ச நேரத்துல நிறைய விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். செயல் திட்டத்துக்கு மட்டும் இல்ல, நானும் நெல் சாகுபடி செய்ய போதுமான தெளிவும் எனக்கு கிடைச்சிருச்சு செல்வி.
அட பிரமாதம்!
நெல் சாகுபடி பத்தின புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட திருப்தி எனக்கு இப்போ. இந்த விவரங்களை பயன்படுத்தி என்னோட செயல் திட்டத்தை செஞ்சு அதிக மதிப்பெண் எடுத்துருவேன்ல.
ரொம்ப சந்தோஷம் வெண்பா. ஆனா 2-3 நாள் இங்க தங்குறதா சொல்லியிருக்க, மறந்துடாத.
அதை எப்படி மறப்பேன்? என் தோழிகிட்ட பேச எம்புட்டோ விஷயம் இருக்கே. நான் 3 நாள் விடுமுறை எடுத்திருக்கேன். உங்க வயலெல்லாம் வேற சுத்தி பார்க்கணும்ல. 3 நாள் கழிச்சு இந்த இயற்கையான சூழலை விட்டுட்டு புறப்பட மனசு வருமான்னு எனக்கே தெரியல செல்வி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.